நத்தம் அருகே வடுகப்பட்டி அருள்மிகு பெத்தண்ண சுவாமி சின்னம்மாள் வீர சின்னம்மாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்ட சுவாமி தரிசனம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோபால்பட்டி அருகே உள்ள வடுகப்பட்டியில் உள்ள புதுப்பிக்கப்பட்ட கோவிலின் அருள்மிகு பெத்தண்ண சுவாமி, சின்னம்மாள், வீர சின்னம்மாள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் வழிபாடு, மகாலட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம் வழிபாடு, முதற்கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் இரண்டாம் கால யாக பூஜை, வேத பாராயணம், மூலமந்திர ஹோமம், நாடி சந்தானம் உள்ளிட்ட பூஜைகளும் மகா பூர்ணாகதி கடம் வலம் வந்த பிறகு கலசங்களுக்கு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் தீபாராதனையை தொடர்ந்து மேளதாளம் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்து காசி, அழகர்மலை, ராமேஸ்வரம், கொடுமுடி உள்ளிட்ட பல்வேறு புனித ஸ்தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்த குடங்கள் ஊர்வலமாக கோபுர உச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்கு சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க புனித தீர்த்தம் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.